NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி போகும் இடம் வெகு தூரம் இல்லை திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இதில் வந்து விமல், கருணாஸ், மெரி ரிக்கெட்ஸ், ஆடுகளம் நரேன், தீபா சங்கர், சார்லஸ் வினோத், மனோஜ்குமார், பவன், அருள்தாஸ் போன்ற கலைஞர்கள் நடித்திருக்கிறார்கள். Direction Michael K Raja, producer Siva Killari, music director NR Raghunandan, cameraman Demi Xavier Edwards, editor M Thiyagarajan, stunt director Metro Mahesh, dance master Richie Richardson, art director Surender. இந்த படத்தோட கதை என்னன்னா, அதாவது இந்த படத்தில் விமல் இந்த படத்தில் ஹீரோ நடிச்சிருக்காரு. போகுமிடம் வெகு தூரம் இல்லை. நாயகியாக மெரி ரிக்கெட்ஸ் நடித்துள்ளார். கருணாஸ், ஆடுகள் நரேன், பவன், கருள்தாஸ், தீபாசங்கர், வேலராமூர்த்தி உட்பட பலர் நடித்துள்ளனர். ஷார்க் 9 பிக்சர்ஸ் சார்பில் சிவா கில்லாரி தயாரித்துள்ளார். டெமில் சேவியர் எட்வர்ட்ஸ் ஒளிப்பதிவு செய்துள்ளார். ரகுநந்தன் இசையமைத்துள்ளார். அறிமுக இயக்குனர் மைக்கேல் ராஜா இயக்கியுள்ளார். சென்னையிலிருந்து இறந்த ஒருவரின் உடலை ஒரு உடல் எடுத்துக்கொண்டு திருநெல்வேலி செல்கிறார் ஆம்புலன்ஸ் டிரைவர் விமல். இறந்து போனவர் அங்குள்ள பெரிய மனிதர். லிப்ட் கேட்டு அந்த வண்டியில் ஏறுகிறார் கருணாஸ். இரண்டு பேருமே முரண்பட்ட கதாபாத்திரங்கள். மன அழுத்தத்திற்கும் ஹீரோவுக்கும் எப்போதும் துணை துணை என்று பேசிக்கொண்டு கருணாசுக்கும் பிரச்சனை. இருவருக்கும் வழியில் வேறு பிரச்சனை வருகிறது. அதை தாண்டி அவர்கள் அந்த உடலை எப்படி கொண்டு சேர்க்கிறார்கள் என்பதுதான் படத்தோட கதை. மனிதம் பற்றி வலியுறுத்தும் படமாக இருக்கும். டார்க் காமெடி, எமோஷனல் விஷயங்களும் இருக்கும். விமல் இதில் அதிகம் பேச மாட்டார். இதெல்லாம் தாண்டி அவர்கள் உடலை எப்படி கொண்டு சேர்த்தார்கள் என்பதுதான் இந்த படத்தோட கதையை. விமல் வந்து அதாவது நிறைய படங்களில் நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் தான் ஒன்றுமே அவருக்கு டைலாக்கே நிறைய கிடையாது. ஆனால் நடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. டைலாக் இல்லாமல் நடிக்கணும். அதெல்லாம் அழகாக ஆம்புலன்ஸ் டிரைவராக சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு அப்பா, ரெண்டு அம்மா, இல்லை ரெண்டு ஃபேமிலி. அதில் அப்பா இறந்து போயிடுறாரு. அவருடைய பாடி வெளியூர்லேருந்து இப்போது அவங்க ஊருக்கு கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வர பட்சத்தில் ரெண்டு பேரும் போட்டி போட்டுன்னு நாங்கள் தான் அவருக்கு கொல்லி வைப்போன்னு முதல் தாரத்து பசங்களும் ரெண்டாவது தாரத்து பசங்களும் போட்டி போடுறாங்க. நாங்கள் தான் நாங்கள் தான்னு. இல்லை அந்த பாடி யார் வீட்டுக்கு போகணும், இது ஆளுக்கு ஆள் போட்டி போட்டுன்னு வர வைக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இறந்த ஒரு பாடியை எடுத்துக்கிட்டு திருநெல்வேலிக்கு விமல் கொண்டு போகிறார். இது உண்மையிலேயே யாருக்கு அந்த பாடி கிடச்சிது, யார் இது வச்சாங்க, கொல்லி வச்சாங்க, உண்மையிலேயே பாடி போய் சேர்ந்ததா, விமல் அதை கொண்டு போனாரா, ஏன்னா அந்த வண்டி பிரச்சனையான வண்டி அங்கங்கே நின்றுடும், உண்மையிலேயே போய் சேர்ந்ததா, இல்லை என்ன வில்லங்கம் வந்தது, என்னென்ன தடைகள் வந்தது, அதெல்லாம் மீறி அவர் கொண்டு போய் சேர்த்தாரா, அவங்க அவங்களுடைய அந்த ஈமக்கடங்களை செஞ்சாங்களா அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. இதை வந்து ரொம்ப அழகாக அந்த படத்தோட டைரக்டர் இயக்கியிருக்கார். கொஞ்சம் இந்த கதையே ஒரு வித்தியாசமான ஒரு கதையாக தான் இருக்குது. வித்தியாசமான கதைகளை தேடுறவங்களுக்கு நிச்சயமாக அந்த படம் பிடிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.